தினேஷ், கோவையில் 2000த்திற்கும் மேற்பட்ட ஊழியர்களை பணியிலிருந்து நீக்கம் செய்திருக்கிறார்கள். உண்மையிலேயே என்ன நடந்தது, என்ன நடவடிக்கை எடுத்திருக்கணும், உங்களுடைய பார்வை?
வணக்கம். நாங்கள் இந்திய ஜனநாயக சங்கத்திலிருந்து பேசுகிறோம். இந்திய ஜனநாயக முக்கியமான கோரிக்கை பார்த்தீங்கன்னா, அனைவருக்கும் கல்வி, சமூக பாதுகாப்பான வேலை என்பது முக்கியமான டிமாண்ட். இன்னைக்கு வச்ச தலைப்பு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா, இந்திய ஜனநாயக வாலிப சங்கம் பல 40 ஆண்டுகளாக போராடக்கூடிய ஒரு முக்கியமான டிமாண்ட் தான்.
ம்
கோவை ஆர்எஸ்புரம் மற்றும் வந்து சுங்கத்தில் கூடிய ஃபோக்கஸ் எடிமேட்டிக் சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம்.
ம்
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா, குறிப்பாக வந்து பெங்களூரில் வந்து இந்த நிறுவனம் இருக்குது. ஒரு 3150 பேர் அரௌண்டு ஆல் ஓவர் இந்தியா முழுக்கும் ஒர்க் பண்ணுறாங்க.
ம்
குறிப்பாக 2010 இந்த கம்பெனி வந்து ஆரம்பித்த கம்பெனி. இந்த கம்பெனியோட முக்கிய பிரதான ஒர்க் பார்த்தீங்கன்னா இ லேர்னிங். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பைஜூஸ், அதே மாதிரி அன் அகாடமி, பல்வேறு மீடியாக்கள், பல்வேறு ஊடக இதை வச்சு கல்வி எடுக்கிறதா வந்து இவங்களோட ஒரு முக்கியமான வேலை. திடீர்னு பார்த்தீங்கன்னா 25/1/2025 அன்று ஒரு 9 மணிக்கு வந்து ஒரு மெயில் வந்து எல்லாத்துக்கும் வந்து பாஸ் ஆகுது. என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணி பார்த்தோம் ஒரு 3 வாரமாக இந்த பிரச்சனை எப்படியோ சார்ட் அவுட் பண்ண நாங்கள் நினச்சி டிஸ்கஸ் பண்ணணும். ஆனால் டிஸ்கஸ் பண்ணல, எந்த ஒரு தீர்வும் கிடைக்கல. அதனால் வந்து கம்பெனி வந்து சடவுன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சடவுன் பண்ணிட்டு போகிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன கேட்கக்கூடிய கேள்வின்னு கேட்டிங்கன்னா, இந்தியன் ஆக்ட் படி வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கம்பெனியை க்ளோஸ் பண்ணுறாங்கன்னா குறிப்பிட்ட ஒரு 100 பேர் இருக்கக்கூடிய கம்பெனியை க்ளோஸ் பண்ணால் கூட வந்து அரசு தரப்பு, வேலையாட்கள் தரப்பு, ஊழியர் தரப்பு, நிர்வாக தரப்பு மூணும் வந்து பேசி ஒரு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தணும். அந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் நீங்கள் எதுக்காக வந்து கம்பெனி க்ளோஸ் பண்ணுறீங்கன்னு விளக்கம் வந்து ரிட்டர்னில் கொடுக்கணும்.
ம்
அந்த விளக்கத்தை ஏற்றுக்கிட்டா மட்டும்தான் க்ளோசிங்க்கான ஆர்டரை வந்து கவர்மெண்ட் பாஸ் பண்ணணும்.
ம்
அப்படி பாஸ் பண்ணாலும் எம்ப்ளாய் என்ன டிமாண்ட்ஸ் வைக்கிறாங்க, இப்போ எம்ப்ளாயோட செட்டில்மெண்ட்டாக இருக்கலாம், பிஎஃபாக இருக்கலாம், கிராஜுவேட்டியாக இருக்கலாம், அதே மாதிரி வந்து இழப்பீட்டு தொகையாக இருக்கலாம். இதெல்லாம் வந்து செட்டில்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் தான் ஒரு 3 மாதம் கழித்து, ஒரு 6 மாதம் கழித்து தான் வந்து நிர்வாகத்தை மூட முடியும். ஆனால் வந்து எந்த ஒரு நடைமுறையும் பின்பற்றாமல் சட்ட விரோதமாக வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போகக்கூடிய நிலைமை நம்ம பார்க்குறோம். நேற்றைய தினம் வந்து நாங்கள் மாவட்ட ஆட்சியர் சந்திச்சிருக்கோம், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆணையரையும் சந்திச்சிருக்கோம், தொழில்துறை அலுவலர் அவங்களையும் சந்திச்சு பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். இன்றைய வரைக்கும் வந்தீங்கன்னா, இன்றைக்கும் நேற்று ஒரு பேச்சுவார்த்தை போச்சு. அந்த பேச்சுவார்த்தை என்ன சொன்னாங்க கேட்டிங்கன்னா, இங்கே இப்போ வரைக்கும் வந்து அபினவ் ரமணின்னு சொல்லிட்டு அவர் தான் வந்து முக்கியமான ஹெட் சிஓஓ, அதுக்கப்புறம் வந்து பிரகாஷ் பரிஷுத், அப்புறம் வந்து ஜெசன், 3 பேர் இருக்காங்க. இதுக்கு மேலே வந்து நிர்வாகிகள்லாம் இருக்காங்க. ஸோ இவங்ககிட்ட வந்து விசாரித்து எங்களுக்கு உரிய தீர்வு கொடுன்னு கேட்டோம். இப்பயும் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நாங்கள் வந்து வேலைக்கு தயாராக தான் இருக்கோம். எங்களுக்கு வேலை கொடுத்தா இப்பயும் நாங்கள் வேலை செய்யறதுக்கு தயாராக தான் இருக்கோம். அந்த கம்பெனி எதற்காக இழுத்து மூடிட்டாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு தெளிவான அறிக்கையை வந்து கொடுக்குன்னு நாங்கள் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டிமாண்ட் வச்சோம். ஒன்று. ரெண்டாவது ஒன்று பார்த்தீங்கன்னா, எங்களோட டிமாண்டு கேட்டிங்கன்னா, ஜனவரி மாத சேலரி வந்து இன்னும் யாருக்கும் போட கிடையாது. அந்த சேலரி வந்து சரியாக கொடுக்கணும். மூணாவது டிமாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, 2K petition வந்து நாங்கள் எங்கள் தரப்புலேருந்து 2K petition வந்து ஃபைல் பண்ணியிருக்கோம். அது சிஐடி சார்பாகவும் டிஒய்ஃபைலேருந்தும் அந்த 2K petition file பண்ணியிருக்கோம். அதில் ஒரு 9 கோரிக்கைகளை வந்து நாங்கள் முன் வச்சிருக்கோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த கம்பெனி க்ளோஸ் பண்ணதுக்கான வேல்யூ ரீசனை வந்து ரிட்டர்னில் கொடுக்கணும் ஒன்று. ரெண்டாவது ஒன்று சேலரி, இந்த மாதம் சேலரி. அதே மாதிரி வந்து கிராஜுவேட் பிஎஃப். அதே மாதிரி முக்கியமானது பார்த்தீங்கன்னா, இங்கே ப்ரைவேட் கம்பெனியோட திருட்டுத்தனம் என்பது நமக்கு இங்கே தான் தெரியுது. ப்ரைவேட் கம்பெனிஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, லேப்டாப் கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு டெபாசிட் தொகை வாங்கியிருக்காங்க. அப்புறம் வந்து பிளாங்க் செக்கில் சிக்னேச்சர் வாங்கி வச்சிருக்காங்க. அதே மாதிரி அந்த மாணவர்களோட கல்வி சான்றிதழ்கள் வந்து வாங்கி வச்சிருக்காங்க. இவ்வளோ அதிகாரம் வந்து தனியார் நிறுவனத்துக்கு வந்து கொடுக்குறது மிக மிக ஆபத்து. இது வந்து தமிழக அரசுக்கும் இதுக்கு பொறுப்பு இருக்குது, மத்திய அரசாங்கத்துக்கும் இது பொறுப்பு இருக்குது. குறிப்பிட்டு இந்தியாவில் தமிழகத்தில் ஒரு தொழில் நிறுவனம் தொழில் நடத்த வரும்பொழுது இந்திய அரசியல் சட்டத்தை முறையாக பின்பற்ற வேண்டும், தொழில் தகராறு சட்டத்தை முறையாக பின்பற்ற வேண்டும். அவ்வாறு பின்பற்றினால் மட்டும்தான் இங்கே இருக்கக்கூடிய தொழிலாளிகள் வந்து இருக்க முடியும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு யூஎஸ்ல வந்து அவங்க செய்கிற வேலைக்கு வந்து ஒரு 3 லட்சம் சம்பளம் வாங்கினா, இங்கே இருக்கக்கூடிய தொழிலாளி வந்து குறைஞ்சபட்சம் 18,000 சம்பளம் வாங்குறாங்க.
ம் ம்
இந்திய இளைஞர்களின் ரத்தத்தை உரியறதுக்கு மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் ஒருபோதும் துணை போகக்கூடாது. அதை வந்து நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம். உடனடியாக வந்து இதை வந்து
தினேஷ், இப்ப நேத்து கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு வெளியே இந்த போராட்டம் நடக்கும்போது கூட Jaya Plus அந்த செய்தியை நேரலை கொடுத்திருந்தாங்க. அதுல ஒரு சிலர் கூறும்போது 3 மாதத்துக்கு எங்களுக்கு ஊதியமே தரல அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் சொன்னாங்க. இப்ப 3 மாதமா ஊதியம் தராத ஒரு நிறுவனத்தின் மீதோ இல்ல அந்த சார்ந்திருக்கக்கூடிய அதிகாரிகள் மீதோ நீங்க சம்பந்தப்பட்ட துறை அதிகாரியிடம் முறையிட்டீங்களா? அது நடந்திருக்கணும் இல்லையா?
சார் 3 மாதம் வந்து ஊழியம் தரலைன்னு சொல்றது வந்து இல்லை. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ஜனவரி மாதம்க்கான ஊதியம் தரல, கம்பெனி க்ளோஸ் பண்ணக்கூடிய எங்களுக்கான இழப்பீடு தொகை அது 3 மாதத்துக்கு தரணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் கோரிக்கையை முன் வச்சோம்.
ம் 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 ம்
3 மாதத்துக்கான சேலரி கொடுத்தா அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஜனவரி 10ஆம் தேதி திட்டமிட்டு விஆர்எஸ் கொடுக்குற மாதிரி அவங்க வந்து யார் யார் கம்பெனி விட்டு வெளியே போகிறேன்னு சொல்லி ரிலீவ் லெட்டர் நீங்கள் கொடுங்க, நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 45 டேஸ்க்கான சேலரி நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய மோசடி நடத்தியிருக்காங்க.
ம்
அதில் ஒரு 110 பேர் வெளியே போயிட்டாங்க, ஒரு 2000 பேர் வெளியே போகல.
ம்
அந்த 110 பேருக்கு வந்து இப்போ எந்த ஒரு பலனும் தரலன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்களுக்கும் சேர்த்து லேபர் ஆஃபீஸில் நாங்கள் பேசியிருக்கோம், அவங்களுக்காக சேர வேண்டிய தொகை வந்து சேரணும்னு சொல்லியிருக்கோம்.
சரி,
குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா, மத்திய அரசும் மாநில அரசும் தொழில் துவக்கான சட்டங்களை வந்து வலுப்படுத்தணும், தொழில் சட்டத்தை பின்பற்றணும். அதை தான் நாங்கள் கேட்கக்கூடிய கேள்வி
தொழிலாளருடைய பாதுகாப்பை தமிழ்நாடு அரசும் மத்திய அரசும் நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்றீங்க. சரி, நான் தொடர்ந்து உங்ககிட்ட பேசுறேன்.
சார். அதான் பேசும்போது பார்த்தீங்கன்னா என்ன சொன்னாங்கன்னா, கம்பெனி மூடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழிலாளி முதலாளிகளுக்கு ஏற்படக்கூடிய நஷ்டம் தான் வந்து காரணம்னு சொல்லிட்டு ஒரு கருத்து என்பது வந்துச்சு. எந்த காலத்திலையும் முதலாளி வந்து நஷ்டப்பட்டதான வரலாறு என்பது கிடையாது. கஷ்டப்படுவதும் பாதிக்கப்படுவதும் தொழிலாளி மட்டுமே தான். இன்னைக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா, அது அபினவ் அவங்க கூடிய சிஇஓ இவங்க வந்து இ-லேர்னிங் மூலியமா வந்து பல்வேறு லட்சங்களை பல்வேறு கோடிகள் வந்து மல்டி பணங்களை வந்து சம்பாதிச்சிருக்காங்க. அந்த சம்பளத்தில் மிக சொற்ப காசுகளை மட்டும் தான் ஊழியர்களுக்கு வந்து பணமா என்பது கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து இந்திய அரசாங்கமும் தமிழக அரசும் வந்து இதுக்கான உரிய சட்டத்த நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா, தனியார் மையம் வந்து வருவது ஆபத்து இல்லைன்னு சொல்லிட்டு தொடர் சார் பாக்கியம் சார் வந்து பேசினாரு.
இல்லை இல்லை, அப்படி சொல்லலை, இயல்புன்னு சொன்னேன் நான்.
தனியார் மையம் என்ற தனியார் இல்லை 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 ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அப்படி சொல்லலை, உலகளாவிய அந்த சூழல் வந்திருக்கேன்னு சொன்னேன்.
தனியார்
சரி.
தனியார் மயம் என்பது ஒரு ஆபத்தான மயம் தான். தனியார் மயத்தை தனியார் மயம் இல்லாத தான் பொது உடைமை சமூகம் வந்தால் மட்டும்தான் சார் சொல்லக்கூடிய எல்லோருக்கும் கல்வி எல்லோருக்கும் வேலை என்பது உறுதிப்படுத்த முடியும். ஒன்று. ரெண்டாவது ஒன்று பார்த்தீங்கன்னா, சார் வந்து பகுதி நேர ஆசிரியர் கூட்டமைப்பு வந்து பல்வேறு கருத்துக்களை முன் வச்சாரு. ஆசிரியர்களுக்கு மட்டும் பிரச்சனை கிடையாது, இன்றைய இருக்கக்கூடிய மின்வாரியர்களுக்கு பிரச்சனை இருக்குது, போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு பிரச்சனை இருக்குது, அத்தனை தொழிலாளருக்கும் பிரச்சனை இருக்குது.
ஆமாம்,
உண்மைதான். திமுக ஆட்சி
இதே தமிழ்நாட்டுல
இருக்கு இருக்கு
காலத்துல 4 ஆண்டுகளாக எல்லா துறைகளுமே போராட்டம் நடத்திட்டாங்க.
இருக்கு, அது தகவல் இருக்கு
சரி.
படித்த பல்வேறு இளைஞர்கள் வந்து ஸ்விக்கி, ஜொமேட்டோன்னு சொல்லிட்டு அவங்களுக்கான பாதுகாப்பு என்பது இப்ப வரைக்கும் உறுதி செய்யப்படலை.
என்கிட்ட.
இது சம்பந்தமாக வந்து எந்த ஒரு அரசும் பேசல, அது மத்திய அரசும் பேசல, மாநில அரசும் பேசல.
ம்.
அதே மாதிரி சார் பேசும்போது ஆளுநர் துணைவேந்தர் நியமனத்தில் வந்து தாமதப்படுத்துறாரு, அதுவும் தவறு தான். அதே நேரத்தில் வந்து தமிழக அரசு தலைமை ஆசிரியருக்கும் தவறு தான். ஏன்னா வந்து கல்வி என்பது ஒரு அடிப்படை ரைட்ஸ், இந்தியன் கான்ஸ்டியூஷன் சொல்லக்கூடிய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல கல்வி என்பது இருக்குது. இந்தியாவில் கான்ஸ்டியூஷன் வந்து தெளிவாக சொல்றாங்க, இந்தியாவின் பொருளாதாரம் வளர வளர கல்வி என்பது அனைவருக்கும் இலவசமாக வழங்கப்பட வேண்டும்ட்டு இந்தியன் கான்ஸ்டியூஷன் சொல்லுது. இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்கள் என்ன பேசிட்டு இருக்காரு, இந்தியா முழுவதும் பொருளாதாரத்தில் வந்து இந்தியா நாடு வந்து பொருளாதாரம் வளர்ந்துட்டு இருக்குது. அப்பனா கான்ஸ்டியூஷன் சொன்னபடி கல்வி என்பது அடிப்படை உரிமையா இருக்கணுமே. ஆனா பட்ஜெட் ஒதுக்கும் போது இன்னைக்கு அடுத்த மாசம் நமக்கு தெரிஞ்சிடும், இன்னும் 4-5 நாள் இருக்குது, அந்த பட்ஜெட்ல தெரிஞ்சிடும் கல்விக்கான பட்ஜெட் என்பது எவ்வளவு ஒதுக்கப்படுகிறது. குறிப்பிட்டு அனைத்து மாணவர்களுக்கும் கல்வியை உறுதிப்படுத்தும் வகையில் அந்த பட்ஜெட் என்பது ஒருபோதும் கல்விக்கான பட்ஜெட் என்பது உறுதிப்பட செய்யவே கிடையாது. அதே ஒண்ணு. ரெண்டாவது ஒண்ணு, பெரு முதலாளியின் சலுகை என்பதுதான் அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. அது மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி. நாங்க தொழில்களை வந்து உள்ள அனுமதிக்கலே நாங்கள் சொல்ல கிடையாது. ஆனா வந்து அதுக்கான ரைட்டை வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணணும். வரவங்க எல்லாத்தையும் வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு இங்க வந்து முதலாளிகள் போறதுக்காக கம்பெனி மூடி போடுறதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய இளைஞரின் ரத்தத்தை வந்து அட்டையாக சுரண்டியாச்சு, இனி இவங்க கிட்ட சுரண்டுறதுக்கு ரத்தம் இல்லை என்று தெரியும் போதுதான் முதலாளி வந்து ஒரு நாட்டை விட்டு வெளியே போறாங்க. ஸோ அதான் வந்து நடக்குது. இதே மாதிரி ஆசிரியர் தகுதி தேர்வும் சரி, அதே மாதிரி சத்துணவு திட்டம். சத்துணவு திட்டம் என்பது ஒரு மிகப்பெரிய நல்ல திட்டம். நம்ம முதல்ல இருந்து நம்ம எடுத்துட்டு இருக்கோம்னா சென்ட்ரலைஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா சென்ட்ரலைஸ் பண்ணா வந்து அங்க இருக்கக்கூடிய சத்துணவு பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள் வேலை வாய்ப்பு பறிபோகும். அதனால வந்து அந்த பள்ளிக்கூடத்திலே சமைக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணும். இப்போ சென்ட்ரலைஸ் பண்ணீங்க பார்த்தீங்கன்னா ஃபுட்டு எங்கிருந்து கொண்டு வராங்க, அது யாருக்கு கொடுக்கப்படுகிறது, அது ஆளுங்கட்சியோட ஆளுகளுக்காக அந்த கான்ட்ராக்ட் கொடுக்கப்படுதா, இல்லை ஃபுட்டோட தரம் வந்து குறைவா இருக்கான்னு சொல்லி எப்படி நம்ம கண்டுபிடிக்க முடியும்? ஸோ வந்து சத்துணவு திட்டத்தை வந்து முறைப்படி வந்து பள்ளியிலேயே வந்து தயார் பண்ணியிருக்கணும். அதற்கான சத்துணவு ஆசிரியர்கள், அதற்கான அங்கன்வாடி ஊழியர்கள் வந்து நியமிச்சா அவங்களுக்கும் பணி நியமனம் என்பது உறுதியாகும். ஏன்னா இருக்கக்கூடிய ஊழியர்களே வந்து கடைநிலை வந்து அங்கன்வாடி ஊழியர்கள் தான்.
சரி.
அவங்க சார்பாகவும் நம்ம பேசணும். தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து அவுட் சோர்சிங் அரசாக செயல்பட்டு இருக்குது. அதை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய தேவை இருக்குது.
ம். ம்.
தமிழக அரசு வந்து விடியல் வந்து யாருக்கும் தரவே கிடையாது. விடியல் என்பது முதலாளிகளுக்கு மட்டும்தான் இந்த நாட்டில் உள்ளது. அது மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி, அனைவரும் முதலாளிகளுக்காக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு அம்பானி அதானி வந்து மோடி வந்து அம்பானிக்காக வேலை செய்யறாருன்னா, இன்னைக்கு வந்து இவங்க வந்து இங்க இருக்கக்கூடிய தமிழக அரசு இங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன முதலாளிகளுக்காக வேலை செய்யறாங்க. ஸோ வந்து தொழிலாளிகளுக்காக ஒரு அரசு நடக்கிறதா வந்து சரியாக இருக்கும்.
சரி, ஓகே. ம்.
அந்த ஆட்சியை நடத்துறதுக்கான வேலையை வந்து மத்திய அரசும் மாநில அரசும் முறைப்படி செய்யணும்.
சரி, ஓகே. தினேஷ் சொல்லக்கூடிய கருத்தின்படி திமுக அரசினுடைய பிரகடனமாக இருக்கக்கூடிய விடியல் ஆட்சி அப்படின்றது முதலாளிகளுக்கு மட்டும்தான், அடிப்படை தொழிலாளிகளுக்கோ தமிழக மக்களுக்கோ இல்லை அப்படின்றது உங்களுடைய கருத்தா இருக்கு. சரி, நம்ம தொடர்ந்து பேசலாம். தினேஷ், உங்களுடைய நிறைவான கருத்து மிக சுருக்கமா.
சார், நிறைவான கருத்து ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் அந்த IT company மூணு இருக்கிற முக்கியமான பிரச்சனை சம்மந்தமாக வந்து ஃபர்ஸ்ட் ஒரு கருத்து ஒன்று சொல்லிக்கிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு வந்து எங்களோட டிமாண்ட் என்பது 31ஆம் தேதி வந்து சேலரி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உடனடியாக தமிழக அரசும் மத்திய அரசும் தலையிட்டு அந்த பாதிக்கப்பட்ட தொழிலாளிகளுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை பயன் பலன்களும், குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவேட்டி, அதே மாதிரி வந்து செட்டில்மெண்ட் அமௌண்ட்டு, அதை அனைத்தும் கிடைக்கிறதுக்கு வந்து உறுதிப்படுத்தணும் ஒன்று. இனிமேல் வந்து எந்த ஒரு தனியார் நிறுவனம் வந்தாலும் அதற்கான உரிய கட்டுப்பாடை வந்து விதிக்கணும் ரெண்டு. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா கடைசியாக நிறைவாக சொல்லக்கூடிய கருத்து வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு போக்குவரத்து துறை, மின்சார வாரியத்துறை, ஆசிரியர்கள், அதே மாதிரி மாணவர்கள், இளைஞர்கள் அத்தனை பேருக்கும் தமிழக அரசினாலும் மத்திய அரசினாலும் பல்வேறு கட்ட பிரச்சனைகள் இருக்கு.
சரி, ஓகே, சுருக்கமா.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மத்திய அரசாங்கத்தின் சுருக்கமாக சார், மத்திய அரசு எனக்கு சீட்டு இவ்வளோ கம்மியான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர் போராட்டங்கள் அவங்க மக்களுக்கு வெறுப்பாக பண்ணுது. அதே தான் வந்து திமுக அரசாங்கம் பண்ணிருக்கு. மீண்டும் விடியல் ஆட்சி வர வேண்டும் என்று திமுக அரசாங்கம் நினைத்தால் குறிப்பாக தொழிலாளர்கள் கோரிக்கை, ஆசிரியர்கள் கோரிக்கை, போக்குவரத்து தொழிலாளர்களின் கோரிக்கை, இளைஞர்களின் கோரிக்கை, பள்ளியை அரசுரிமையாக்குதல், ஆசிரியர் நியமனம் அனைத்தையும் வந்து நிறைவேற்றால் மட்டும்தான் மீண்டும் ஒரு விடியல் ஆட்சி என்பது திமுக அரசிற்கு வரும். அதை நினைவில் கொண்டு தொழிலாளர்கள் கோரிக்கை, ஆசிரியர் கோரிக்கையை, மாணவர்கள் கோரிக்கையை ஏற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
சரி, ஓகே, தினேஷுடைய நிறைவான கருத்தா எடுத்துக்கிறேன்.
நன்றி.